தூத்துக்குடி அருகே உப்பளங்களிலிருந்து ஐந்து லட்சம் டன் உப்பு மழைநீரில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் நூறு கோடி ரூபாய் அளவிற்கு தங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக உப்பு உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவித்தனர். இது தொடர்பாக செய்தியாளர் ஜெயக்குமார் அளிக்கும் கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
மழைக்காலங்களில் மூணு மாதம் வந்து உப்பு உப்பு உற்பத்தியாளர்களுக்கு வந்து வேலை இருக்காது. அவர்கள் வந்து இதை வந்து பாக்கெட் செய்வது, பதப்படுத்துவதற்கு அனுப்புவது போன்ற வேலைகளில் வந்து இவர்கள் ஈடுபடுவார்கள். இந்த நிலையில் வந்து இந்த ம மழை காரணமாக, வெள்ளம் காரணமாக உப்பை வந்து மூட்டமாக வைத்திருந்த இடங்களில் த வெள்ளத்தில் அடித்து சென்றதால் பல்வேறு இடங்களில் வந்து உப்பு இல்லாமல் வெறும் கூடாரம் மட்டுமே இருக்கதை வந்து பார்க்க முடிந்த பார்க்க முடிகிறது. அது மட்டுமில்லாமல் மாவட்டம் முழுவதும் சுமார் ஐந்து லட்சம் டன் வந்து உப்பு வந்து வீணாக கடல் கடலுக்கு சென்றிருப்பதாகவும் வந்து உப்பு உற்பத்தியாளர்கள் வந்து கூறி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதோட மதிப்பு வந்து நூறு கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என வந்து கூறப்படுகிறது.
ஒரு வருஷம் சேர்த்து வச்ச உப்பு எங்களுக்கு அவ்வளோ நாசமாக போயிட்டு பல கோடி ரூபா போயிட்டு எங்களுக்கு. அதனால தொழில் பார்க்க ரொம்ப சங்கடமாக இருக்குது. நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு கிடக்கோம். மால் மாறுன்னு பாவம் தான் அவ்வளோ.
அவ்வளோ உப்பு கரைஞ்சிட்டு ஒரு பதினேழு டன் உப்பு கூட கரைஞ்சிட்டு. நான் நாயாக கிடந்து வேலை பார்க்குறேன். எனக்கு கூலி வந்து ரெண்டு ரூபா கூலி. இந்த கூலி கூட நான் இது இல்லாமல் நான் ரொம்ப நஷ்டேடு ஆகிட்டு. அவங்க ஓனர் என்ன சொல்லிட்டாங்க, உப்பு ஃபுல்லாக கரைஞ்சிட்டு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டாங்க. கஷ்டத்தை எங்களுக்கு நாங்கள் கூலிக்காரங்க வந்து இவங்ககிட்ட பத்து முப்பது பேர் வேலை பார்க்கோம். ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் இதுன்னோம். இதில் நாங்கள் படக்கூடிய கஷ்டமே என்ன அப்படின்னா, இன்னும் முப்பது நாள் வேலை கொடுக்க மாட்டாங்க.
நஷ்டத்திலிருந்து அவர்கள் மீண்டு வருவதற்கு சுமார் ஒரு ஆண்டுகளுக்கு மேல் ஆகும் என கூறப்படுகிறது. குறிப்பாக வந்து இந்த மூன்று மாதமே வந்து மழைக்காலம் என்பதால் உப்பள உற்பத்தியாளர்களுக்கு வந்து வேலை இல்லாமல் தான் இருப்பார்கள். இருந்தாலும் தேக்கி வைக்கப்பட்ட உப்பை வைத்து ஒரு சிலருக்கு வந்து வேலை இருந்து வரும். இந்த சமயம் வந்து பெய்த மழை காரணமாக அனைத்து உப்பும் வேஸ்ட் வீணாக கடலுக்கு சென்றதால் அவர்கள் வந்து இந்த வேலையையும் இழந்து தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து காணப்படுவதாகவே உப்பு உற்பத்தியாளர்கள் மற்றும் உப்பள முதலியா முதலாளிகள், உப்பு வியாபாரிகள் அனைவரும் வந்து தெரிவித்து வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.